உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் குடியிருக்கு. அதனுடைய அருகில போய் பார்த்தேன், நாகம் குடியிருக்கின்ற தேவதை வளம் இருக்கு. இப்போ உன்னுடைய வாழ்க்கையில சுமார் ஆறாண்டு காலங்கள் உன்னுடைய குடும்பத்துக்குள்ள தொழில் நஷ்டமும் கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதுக்காக ஒரு இடத்துல பெண் பார்க்கிறதுக்கு ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை கொடுத்தோம். அவர் மூலமா எந்த ஒரு நல்ல செய்தியும் வரல.
ஆமாங்க, வரலைங்க.
ஆனா அவர் செலவுக்கு மட்டும் பணத்தை என்ன செய்தாரு, ஓயாம கேட்காரு. கேட்டா இருங்க இருங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு கையை காட்டுதானே தவிர மேட்டர் நடக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
உண்மையா? உனக்கு ஜாதகத்தை போய் பார்த்தேன்னா இவனுக்கு லேட்டா தான் மேரேஜ் நடக்கும், நடக்கிறத மாதிரி விஷயமே இல்லை, ஏதாவது பரிகாரத்தை பண்ணுங்க சரியா போயிரும்னு சொல்லி ஏமாத்தி விட்டுட்டாங்களாம். கோயம்புத்தூர்ல உனக்கு பொண்ணு கிடைக்கும்டா, கிடைக்கிற பொண்ணு கருத்த பிள்ளையா இருக்கும், ஏத்துக்கிடுவியா? வெற்றி உண்டு. தை மாசம் கல்யாணம் முடிச்சுக்காடா.